ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது நிறைய பேருக்கு பிரச்சனைகள் கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்குது. பிரச்சனையே இல்லாமல் நான் சந்தோஷமாக இருக்கேன் மாமி அப்படின்னு சொன்னவா இன்னி வரைக்கும் என்கிட்ட ஃபோன் பண்ணி யாருமே கிடையாது. எல்லாம் இருக்குது மாமி, ஆனாலும் எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு என்னமோ யாரோ பண்ணிட்டா மாமி, எனக்கு பிரச்சனையாக இருக்குது, என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகலை, இந்த மாதிரி எனக்கும் எங்கள் ஆத்துக்காருக்கும் சண்டை, எங்கள் மாமியார் மாமனார் சரியாக பேச மாட்டேங்கிறா, எங்கள் அக்கா தங்கைகளுக்குள்ள நிறைய பிரச்சனை, என்ன மாதிரி ஒரு பிரச்சனைகள் மனுஷா இல்லாமல் இருக்கிறதே முடியவே முடியாது. அது தெய்வத்துடைய, ஏன்னா எல்லாம் இருந்தாலும் நம்ம தெய்வத்தை நம்ம நினைக்க மாட்டோம் இல்லையா? ஸோ அதனால என்ன மாதிரி ஒரு பிரச்சனை அது இருந்தால் தான் வாழ்க்கை. ஒன்றுமே இல்லாமல் இருந்தால் அது ஒரு வாழ்க்கைங்கிற மாதிரியே அது வராது. ஏற்றத்தாழ்வுகள் மேடு பள்ளங்கள் இருந்தால் தான் வாழ்க்கை, சரியா? ஜென்ரலாகவே வந்துட்டு நம்ம கோவிலுக்கு போனாலோ இல்லை ஒரு நல்ல ஒரு ம அந்த இது மாதிரி பீஸ்ஃபுல்லான ஒரு சில இடங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு மடம் அப்படிம்பா, சங்கர மடம், இந்த மாதிரி கோவில், இந்த மாதிரி மடங்கள், அந்த மாதிரிலாம் போனால் ஒரு தனியாக ஒரு ச ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி கிடைக்கும். நம்ம அதை விட்டுட்டு வேற எந்த இடத்துல போனாலும் அந்த அமைதி கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இப்போ இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், இதை நீங்கள் பண்ணி பாருங்கோ. இது முதல்ல நான் ரொம்ப ரெண்டு வருஷம் முன்னாடி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். பட் அதை வந்துட்டு எல்லாரும் சொல்கிறக்கா ரொம்ப ஹாப்பியாக இருக்கு மாமி, இதை நான் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி. பட் ரொம்ப நேற்றுக்கு எனக்கு ஒருத்தி ஃபோன் பண்ணா, மாமி அதை நான் சொன்ன அவள்கிட்ட, அவளுக்கு அந்த இருதய பிரச்சனையெல்லாம் இருந்தது மாமி, பட் அது சரியா போயிடுத்துன்னு சொன்னா அப்படின்னு எனக்கு ஃபோனில் சொன்னா. எனக்கு அந்த ரெக்கார்டு எப்படி ஆட் பண்ணி இதில் பண்ணணும்னு தெரியல. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆக்சுவலாக. ஸோ அதனால இப்போ நான் சொல்கிறேன், அதை நீங்கள் கேளுங்க. விபூதி மேபி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திருநீறு அப்படிம்பா இல்லையா? அந்த விபூதியை இந்த மூணு முதல்ல அந்த மூணு விரல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மூணு விரலை எடுத்துக்கோங்க. இத்தனை வலது கையிலேருந்து எடுத்துட்டு அதை ஒரு டம்ளர் வெள்ளம் தண்ணி அந்த எடுத்துக்கிண்டு அந்த தண்ணியில் போட்டுருங்கோ. அதை தண்ணியில் போட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு ஆற்றுல எப்பவும் போல் நீங்கள் காமாட்சி விளக்கு ஏற்றி வைப்பத்தீங்களா, அந்த விளக்கை ஏற்றி வச்சுட்டு அது உள் இந்த லெஃப்ட் ஹேண்டில், அதாவது இடது கையில் உள்ளங்கையை நல்லா விரித்து வச்சுக்கிண்டு அந்த தண்ணியை இடது கையில் வச்சுக்கிண்டு வலது கையால் மூடிடுங்கோ. அதை மூடிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை மனசார அதை எண்ணிக்கோங்க. அதை அப்படியே அவள்கிட்ட கொடுத்துருங்கோ. அவள்கிட்ட இந்த விஷத்தை அமிர்தமா மாற்றி நீக்கு கொடு அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட ஒப்படைச்சிருங்கோ. ஒப்படைச்சிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணியை கட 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 கடன்னு த கையை எடுத்துட்டு குடிச்சிருங்கோ. குடிச்சிட்டு நீங்க பாட்டுக்கு அன்னைக்கு உங்க வேலையை நீங்க பாருங்களேன். கண்டிப்பான முறையில் நம்மள்ட்ட இருக்கிற ஒரு அந்த மன அழுத்தம், அந்த டென்ஷன், அது எதுவுமே இருக்காது. நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். உடம்புல இருக்கிற அந்த அந்த சொல்ற மாதிரி பிரச்சனைகள், உடம்பு உபாதைகளே மாறுறதுப்பா. ஏன்னா அந்த விபூதிக்கு அவ்வளோ சக்தி இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்றேன். இதை நீங்க பண்ணி பாருங்கோ, கண்டிப்பான முறையில் ஒரு மாற்றம் தெரியும். ஒரே நாள் சிங்கிள் டேல உங்களுக்கு கண்டிப்பா ஒரு மாற்றம் தெரியும்.
ஏன்னா இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்க போறீங்க, இந்த மூணு விரல்ல இந்த வீது விபூதி இப்படி பிடிச்சி எடுக்க போறீங்க, அந்த தண்ணியில் வைக்க போறீங்க, லெஃப்ட் ஹேண்டில் வச்சுட்டு உள்ளங்கையில ரைட் ஹேண்டால் மூடிக்கோங்க, நன்னா வேண்டிக்கோங்க, கடகடான்னு குடிச்சிருங்கோ, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி எனக்கு நிறைய ரிவ்யூஸ் வந்தது, மம்மி எனக்கு இது பண்ணி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இன்றைக்கி மனசு நிம்மதியாக இருக்குது, அந்த மாதிரி எல்லாம். ஸோ இப்போ திருப்பி நிறைய ஃபோன் கால்ஸ் வருதுன்னு, அதுவும் நேற்றுக்கு அவள் ஃபோன் பண்ணி சொன்னதுனால தான் எனக்கே இது ஞாபகம் வந்தது. ஸோ இதை திரும்பி நீங்கள் எல்லாரும் இதை யூஸ் பண்ணி ஆற்றுல பண்ணி பாருங்கோ. நீங்களாவே இன்னைக்கு மெசேஜ் பண்ணுவேன். நான் ஃபோன் நம்பர் ஆக்சுவலி நான் கொடுக்குறேன். எனக்கு நீங்கள் கண்டிப்பான முறையில் நீங்கள் ஃபோன் பண்ணுவேன், மாமி நான் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சிடுத்துன்னு நீங்கள் சொல்லுவேன். பண்ணி பாருங்கோ, எல்லாரும் நன்னா இருங்கோ.